18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட 22 மில்லியன் குடிமக்களுக்கு வரும் பிப்ரவரி 9 முதல் 100 ரிங்கிட் மதிப்பிலான சாரா உதவித்தொகை அவர்களது மைகாட் வழியாக வழங்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். வாழ்க்கை செலவின் அழுத்தத்தை குறைப்பதற்காகவும் பண்டிகை கால தயாரிப்புகளுக்காகவும் இந்த உதவி வழங்கப்படுவதாக பிரதமர் கூறினார். இன மத வேறுபாடின்றி அனைத்து வயது வந்த மலேசியர்களுக்கும் இந்த உதவி வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் துறையின் மாதாந்திர கூட்டத்தில் புத்தாண்டு உரையாற்றிய அன்வார், இந்த உதவி ரமலான் தயாரிப்புகளுக்கும் சீன புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கும் உதவும் என்று கூறினார். ஜனவரி 20 முதல் STR முதல் கட்டமாக 500 ரிங்கிட் வரை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூலை 23 அன்று 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட 22 மில்லியன் மலேசியர்களுக்கு 100 ரிங்கிட் சாரா உதவித்தொகை வழங்கப்படும் என அன்வார் அறிவித்திருந்தார். இந்த தொகை நாடு முழுவதும் உள்ள 7300க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட சில்லறை கடைகளில் அடிப்படை அத்தியாவசிய பொருட்களை வாங்க டிசம்பர் 31 வரை மைகாட் மூலம் பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.